வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்பிளனேஷனோட எப்பவும் நம்ம கொடுப்போம் இல்லையா? அந்த ஒன் மார்க் கிரியேட்டிவ் எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாகவே இருக்குது. One mark, two mark, இந்த five mark inside compulsory questions எல்லாமே. எஜுகேஷன் மூலம் கற்பந்துள்ள மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பான வணக்கம். Okay student and teachers, Salem டிஸ்ட்ரிக்ட்ல தேர்ட் ரிவிஷன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கு. மேத்தமெட்டிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அதுக்கான ஃபுல் ஆன்சர் கீ ஃபுல்லாகவே செக் பண்ணிடலாம். டீச்சர்ஸுக்கு தேவையான சிங்கிள் பேஜ் ஆன்சர் கீ ஃபுல்லாக இருக்குது. ஸோ எப்படி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே நான் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம வீடியோ லைக் போட்டுக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சி உங்களுக்கு பப்ளிக் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டடி பிளான்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? குயிக்கி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், கிரியேட்டிவ் ஒன் மார்க்ல என்னென்ன கேட்டிருக்காங்க, டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, எல்லாம் நம்ம செக் பண்ண ரெண்டு மீடியமும் பார்த்துடலாம். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா option third two power m n minus one. Second one வந்து இன்சைடு ஒன் மார்க் கேட்டிருக்காங்க, B many one function. Third one book back தான், option A zero one eight. Fourth one option C thirty one. Teachers paper கரெக்ஷனுக்கு நான் ஆன்சர் கீ வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிடுறேன். டீச்சர்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க பேப்பர் கரெக்ஷனுக்கு. ஓகேங்களா? Fifth one option D, sixth one option C three into one, sixth one is also inside one mark, seventh one option B four centimetre, eighth one option B one, ninth one inside one mark தான். Y is equal to one by two x. எவ்வளோ மார்க் நீங்கள் வரும் அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும், கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். ஏன்னா நம்ம ரெண்டு மாடல் கொஸ்டின் போட்டிருந்தோம். அந்த குரூப்லேயும் உங்களுக்கு என்னென்ன படிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன், எப்படி நீங்கள் எழுதிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. சரியா? Tenth one option A, eleventh one option B, twelfth one inside one mark தான். மென்சுரேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, root two pi r squared. Thirteenth one option C arithmetic mean, fourteenth one option D seven by four. ஓகேங்களா? ஓவராலாக என்னென்ன பேஜ் நம்பரில் இருக்குது அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Two mark questions. So இப்போ நம்ம ஃபுல் கீ செக் பண்ணிவிட்டு கொஸ்டின்ஸ் அனாலிசிஸ் பண்ணிடலாம். ஓகே, ஃபுல் கீ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒன் வேர்டு ஓவராலாக செக் பண்ணிக்கோங்க. பார்ட் டூ எல்லாம் ஒரு டைம் பாருங்கள் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், எயிட்டீன் எல்லாமே நம்ம ஃபுல் கீயாக கொடுத்துட்டோம். Twenty, twenty three, twenty four, அப்புறம் twenty five, twenty six, twenty seven, twenty eight check பண்ணிக்கோங்க. அடுத்து பார்ட்டு சி, அதாவது five mark question. First twenty nine பாருங்கள், தேர்ட்டி, தேர்ட்டி ஒன்று, தேர்ட்டி டூ, ஓகேங்களா, thirty three, thirty four, thirty six Thales theorem, thirty seven, thirty eight, thirty nine, forty two. அப்புறம் இது இது டூ மார்க் கொஸ்டின்ஸ் அப்படியே செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ்த்து ஒன்று, அப்புறம் நைன்த்து ஒன்று, அப்புறம் டுவெல்த்து ஒன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர்டீனில் ஏ, டுவெண்ட்டி எயிட்டில் பி ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபார்ட்டி டூ கொஸ்டின்ஸ் என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஸ்டின் நம்பர் என்னென்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்ட் ஃபோரில் கிராஃப் ஜியாமெட்ரி தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஓரளவு கொஸ்டின்ஸை ஃபுல்லாக நம்ம அனாலிசிஸ் பண்ணிடலாம். டூ மார்க்ஸில் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ஃபா பீட்டா சம்ஸில் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம், அதுதான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சம்ஸ் எல்லாம் எப்படி போட்டிருக்கீங்க, கம்பல்சரிஸ்லாம் கரெக்டாக எழுதிருக்கீங்களா?
அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம கம்பல்சரி கொஸ்டின்ஸ்லாம் சால்வ்டோட போட்டிருக்கோம். இன்னொரு part three five mark question. Five mark questions ஓரளவுக்கு டென் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அவுட் ஆஃப் எத்தனை எழுதியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்க பாருங்கள், சால்வ் the equations தான் கேட்டிருக்காங்க. தேல்ஸ் தியரம் இது கேட்ட குவாட்ரிலேட்டரல் வழக்கம் போல் கேட்குற சம்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி கோஆர்டினேட் ஜியாமெட்ரியில் ஈக்குவேஷன் ஆஃப் ஸ்ட்ரெயிட் லைன் கேட்டிருக்காங்க. ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் பாருங்கடான்னு சொன்னேன், அது பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கலாம் இந்த கொஸ்டின்ஸு. அப்புறம் டூ டேஸ் வந்து டூ டேஸ் தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ப்ராபபிலிட்டி தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்ட் ஃபோர் கிராஃப் ஜியாமெட்ரி தான் இல்லையா? அப்படியே தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸும் பார்த்துடலாம். தமிழ் மீடியம் பார்த்துட்டிங்கன்னா சேம் தான், அதே கொஸ்டின்ஸ் தான். ஆன்சர் கீ நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம் இல்லையா, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Both medium questions and full answer key link in description, மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸ் பேப்பர் கரெக்ஷனுக்கு பயன்படுத்திக்கோங்க.